அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கிறார். சனி வக்ர பெயர்ச்சியால் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சாரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்பொழுது பயணம் செய்கின்றார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிக்காரர்களுக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனி காலம் முடிந்துவிட்டது என்றாலும் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். உடல் உழைப்பு அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமும் எச்சரிக்கையும் தேவை. எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும். கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்ர பெயர்ச்சி. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதற்கு பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, 12 ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அதோடு அவ்வப்பொழுது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி சனி பின்னோக்கி செல்வதுதான் வக்ர பெயர்ச்சி என்று சொல்கிறார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். எந்த ஒரு செயலிலுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு பின்வரும் பாதக பலன்களும் ஏற்படும். தந்தையுடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படலாம். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். சண்டைக்கும் செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்தாமல் பேச வேண்டும். எந்த ஒரு செயலிலுமே யோசித்து முடிவு எடுங்கள். கிட்னி பிரச்சனை ஏற்படலாம். மனநலனின் பிரச்சனை ஏற்படலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலையும் இருக்கும். வயிற்று பிரச்சனை அதிகரிக்கலாம். திடீர் மயக்கமும் ஏற்படும். அண்ணன் தம்பி உறவில் சிக்கல் ஏற்படலாம். அதனால் கவனமாக யோசித்து இருக்க வேண்டும். மேலும் சனி பகவான் வரும் இடத்தை உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்பார்கள். இங்கே பார்வையிடுவதால் உங்கள் வாழ்க்கையும் அடியோடு மாறும். உங்கள் திருமண வாழ்வில் இருக்கின்ற பிரச்சனை தீரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் தொழில் வெற்றி அடையும். இத்தனை காலம் வேலையில் தான் பிரச்சனை நிலவி இருக்கும். இனி இந்த பிரச்சனையும் இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகளும் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்புகள் அதிகம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் 15ஆம் தேதி வரை சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும்.
அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. இப்பொழுது சனி பகவான் வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் மரியாதை அதிகரிக்கும், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், சுப பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் பெறலாம். அதே போலவே இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள், புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். இது போன்ற அதிகமான சுப பலன்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் பரிகாரமாக கருப்பு எள்ளை ஒரு கருப்பு துணியில் கட்டி அதனை நல்லெண்ணெயில் தேய்த்து பிறகு மண் விளக்கில் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். எறும்புகளுக்கான உணவு சனி பகவானின் அருள் கிடைக்கும். வாழ்வில் ஒட்டுமொத்த வெற்றி பெறவும் சனிக்கிழமை என்று எறும்புகளுக்கு கருப்பட்டி, அரிசி மாவு, சர்க்கரை சேர்த்து கொடுப்பது நல்லது. நாய்களுக்கு உணவளிக்கவும் சனிக்கிழமைகளில் பசுக்கள், நாய்களுக்கு உணவளிப்பது, பறவைகளுக்கு உணவளிப்பது என்பது சனியின் தோஷங்களை போக்குகிறது. சனி பகவானின் அருளை பெற சனிக்கிழமை என்று ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுக்க வேண்டும். மேலும் சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா மற்றும் சனி சாலிசாவை படிப்பது சனியின் தோஷங்களை போக்குவதற்கு உதவுகிறது. உங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருந்தால் சனிக்கிழமைகளில் ஆலமரத்தடியில் 2 முறை தீபமேற்றி வழிபட்டால் உங்கள் பொருளாதார சிக்கல்கள் நீங்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். சனிக்கிழமைகளில் கருப்பு ஆடைகளை தானம் செய்வதன் மூலமாக சனி தோஷங்களில் இருந்து விடுபடலாம். நவகிரக ஆலயங்களுக்கு சென்று சனிக்கிழமைகளில் சனி பூஜை செய்வது சிறப்பாகும். மேலும் 9வது சனிக்கிழமை என்று ஐயப்பன் கோவில்களுக்கு சென்று நீரஞ்சனம் செய்வது சனி தோஷம் நிவர்த்தியாகும். சனி தோஷம் நீங்க சனி பகவானுக்கு நீல நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வது நல்லது. தினமும் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு பிடி சாதத்தில் எள் கலந்து காகத்திற்கு வைக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோர் வழிபாடு அவசியம். அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மறக்காமல் திதி கொடுக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, நவகிரகங்களில் சனி பகவான் சன்னதியில் நல்லெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு வரலாம். கருங்குவளை, நீல நிற சங்கு பூக்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம்.
சனியின் அதிதேவதை கால பைரவர். எனவே கால பைரவர் வழிபாடு சனியின் தாக்கத்திலிருந்து விடுதலை அளிக்கும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு எல்லா சங்கடங்களையுமே போக்கும். பிறந்த கால ஜாதகத்தில் சனி தோஷம் அல்லது சனியின் எதிர்மறையான தாக்கம் இருப்பவர்கள் தொடர்ந்து விநாயகர் மற்றும் சிவபெருமானை வணங்கி வந்தால் தாக்கம் குறையும். சிவபெருமானுக்கு வில்வ மர இலைகள் மற்றும் வன்னி மர இலைகளால் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ தினத்தில் சிவன் கோவில்களுக்கு சென்று வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். சனி பகவானின் தானியமான எள், அந்த எள் எண்ணெயில் அவருக்கு விளக்கு போடுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மேலும் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை வழிபட தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். நல்லெண்ணெய், உளுந்து, இரும்பு சட்டி ஆகியவற்றை ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்யலாம். சனியின் நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நாட்களில் அன்னதானம் செய்வது சிறப்பு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.